ராகுல் காந்தி மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க மர்ம நபர்கள். நடுராத்திரி முகமூடி கொள்ளைங்க மாதிரி போய் பேனரை கிழிச்சு போடுறது, உடைச்சு போடுறது, அங்க காங்கிரஸ்காரங்க கார் நின்னா அதை உடைக்கிறது, இந்த வேலைகளை பூரா பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம எப்படி இருக்கணும், என்ன சாப்பிடணும், என்ன ட்ரெஸ் பண்ணணும், என்ன சாமி கும்பிடணும், என்ன மொழியில பேசணும், என்ன படிக்கணும், என்ன வேலை பார்க்கணும், எல்லாத்தையும் தீர்மானிக்கிறான். மேற்கு வங்கத்துல கம்யூனிஸ்டுகள் ஆட்சி செய்கிற வர ஒரு இடத்துல பிஜேபி ஜெயிக்க முடியல. வணக்கம் தோழர்களே. பாரத் ஜோடோ யாத்திரை காங்கிரஸ்க்கு ஒரு மிகப்பெரிய மரியாதையை, ஈர்ப்பை, ஒரு அன்பை சம்பாரிச்சு கொடுத்தது, உங்களுக்கு தெரியும். பாரத் ஜோடோ யாத்திரையின் விளைவாக தென்னிந்தியாவிலிருந்து சுத்தமா பிஜேபி துடைத்து எரியப்பட்டது. இப்போ அடுத்த கட்ட நடைப்பயணமா ராகுல் காந்தி அவர்கள் நியாய யாத்ரா என்ற பெயர்ல நியாயத்தை வேண்டி யாத்திரை போற அப்படின்னு போறார். இதுல இன்னைக்கு மேற்கு வங்காளத்துல மால்டா பகுதியில யாத்திரை போகிற போது அவர் மீது தாக்குதல் நடந்திருக்கு. ராகுல் காந்தி மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க மர்ம நபர்கள். இது ஒரு பெரிய பரபரப்பை, சர்ச்சையை இந்தியாவில ஏற்படுத்தியிருக்கு. மால்டா எங்க இருக்குன்னு சொன்னா பீகாருக்கும் மேற்கு வங்கத்துக்கும் இடையில தான் இந்த மால்டா இருக்கு. அதாவது பார்டர் பகுதியில மேற்கு வங்கத்துல இருக்கிற ஒரு மாவட்டம் தான் இந்த மால்டா மாவட்டம். அங்க போகிற போதுதான் அடையாளம் தெரியாத நபர்களால் ராகுல் காந்தி தாக்கப்பட்டதாக செய்தி வெளியே வந்திருக்கு. தொடர்ந்து இந்த யாத்திரையில என்ன பண்றாங்க அப்படின்னா, போகிற இடத்தெல்லாம் வடகிழக்கு மாநிலங்கள்ல மிகப்பெரிய அச்சுறுத்தலை பிஜேபி செய்து கொண்டே இருக்கிறது. அந்த பக்கம் எங்க போனாலும் அவங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கறது, முட்டுச்சந்தில நிறுத்துறது, இது மாதிரியான வேலைகளை தொடர்ந்து பிஜேபி இவர்கள் மீது நிகழ்த்துது. ஒரு உதாரணம் சொல்லலாம் அப்படின்னா, அசாம் மாநிலம் உங்களுக்கு தெரியும். அசாம் மாநிலத்துக்குள்ள அவர் நுழையிறாருங்க. அங்க முதலமைச்சரா இருக்கிறவர் யாருன்னா ஹேமந்த் பிஸ்வாஸ். இவர் யாருடான்னா முன்னாடி காங்கிரஸ்ல இருந்துட்டு போட்ட எலும்புக்காக வாலாட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு முதலமைச்சர். அது பிஜேபியில இப்ப ஐக்கியமாகி அந்த ஜோதியில கரைஞ்சவர் அவரு. அவர் முதலமைச்சரா உட்கார்ந்துகிட்டு ராகுல் காந்தியை எவ்வளவுலாம் அவமானப்படுத்த முடியுமோ பண்றார். மிரட்டுறது, அவருடைய அவருக்கு வச்சப்பட்ட பேனர்லாம் உடைச்சி எறிகிறது, நடுராத்திரி முகமூடி கொள்ளைங்க மாதிரி போய் பேனரை கிழிச்சு போடுறது, உடைச்சு போடுறது, அங்க காங்கிரஸ்காரங்க கார் நின்னா அதை உடைக்கிறது, இந்த வேலைகளை பூரா பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் போற இடத்துல ஃபுல்லா அவருக்கு எதிராக கேஸை ஃபைல் பண்றது. சட்ட ஒழுங்கு அவர் வந்து மெயின்டைன் பண்ணல, அவர் வந்து ரோடு ரூல்ஸை ஃபாலோ பண்ணல, அவர் சாலை விதிகளை மீறுகிறார் அப்படின்னு அவர் மேல ஒரு வழக்கு போட்டாங்க இதே அசாம்ல சாலை விதிகளை எப்படியா மீறாருன்னு கேட்டா ஒரு முட்டுச்சந்தில நடக்க சொல்றான். நடக்கிறதுக்கு ஒரு பெரிய பாதை இருக்கு, ஆயிரக்கணக்கான மக்கள் பின்தொடர்ந்து வர்றாங்க. இவரை வேடிக்கை பார்க்கணும், இவரை நேசிக்கிறவங்க எல்லாம் வந்து நிக்கிறாங்க. அந்த இடத்துல முட்டுச்சந்து மூத்திரச்சந்துமா சின்ன சின்ன சந்துகளை சொல்லி இதுக்குள்ள போ இதுக்குள்ள போனா என்ன உங்க அப்பா வீட்டு ரோடா இல்ல உங்க அப்பா வீட்டு ஊரா? இந்த நாட்டுக்காக விடுதலைக்காக போராடின ஒரு பெரிய இனம் இருக்கு. ஆனா உக்காந்துட்டு ஒரு துருப்பிடிச்ச ஆணி கூட புடுங்காத காவிகள் தொடர்ந்து நம்ம எப்படி இருக்கணும், என்ன சாப்பிடணும், என்ன ட்ரெஸ் பண்ணணும், என்ன சாமி கும்பிடணும், என்ன மொழியில பேசணும், என்ன படிக்கணும், என்ன வேலை பார்க்கணும், எல்லாத்தையும் தீர்மானிக்கிறான். கூச்சமே இல்லாம நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். நம்ம என்ன மாதிரி வாழணும்னு பிஜேபி தீர்மானிச்சுட்டே இருக்கான். நம்ம உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். அதைத்தான் இங்க நடத்துறாங்க. நான் நான் யாத்ரா போறேன்னா எங்க யாத்திரை போகணும், மூச்சு முட்டுச்சதுல போ அப்படின்றது. அதை மாத்தி ரைட்ல போ அப்படின்னு லெப்ட்ல அடிச்சு விட்டுட்டு போனாங்க இல்லையா, அதுல மறண்டு போயிட்டாரு ஹிமந்த் பிஸ்வாஸ். இவர் என்ன பண்றாருன்னா, இப்ப இவர் மேல இன்னும் பல கேசஸ் அந்த ஊருக்குள்ள போட்டிருக்கிறாங்க. இவர் சட்ட ஒழுங்கு மதிக்கிறது இல்ல, அரசுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறது இல்ல, ஊருக்கு வந்து இடைஞ்சலை கொடுக்குறாரு, பொதுமக்களுக்கு இடைஞ்சலை கொடுக்குறாரு அப்படின்னு எக்கச்சக்கமான கேஸை போட்டு வச்சு எல்லா உள்ளடி வேலைகளையும் பார்த்தாங்க. சரி, அஸ்ஸாம்ல தான் இதுயா, மேகாலயா போகலாம் அப்படின்னு மேகாலயா போறாரு. மேகாலயாக்குள்ள ஒரு காலேஜ்ல, ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ள, ஒரு தனியாருடைய யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டிக்குள்ள போய் மாணவர்களை சந்திக்கிறார். அதுதான் நிகழ்ச்சி. அவர் கிளம்பி போறாரு. அதுக்குள்ளே அமித்ஷா தலையிடுறாரு. அமித்ஷா தலையிட்டு அந்த யூனிவர்சிட்டியின் ஓனரு, அதுக்கப்புறம் அங்க நிர்வாகத்துல இருக்கக்கூடிய வைஸ் சான்சலர், அங்க இருக்கிற வைஸ் சான்சலரு எல்லாருக்குமே கடுமையான மிரட்டலை விட்டு அமித்ஷா நேரடியா மிரட்டி அங்க ராகுல் காந்தி வரக்கூடாது அப்படின்னாங்க. அவங்க பயந்து போய் அந்த நிகழ்ச்சியை ரத்து பண்றாங்க. ஆனா மாணவர்கள் விட மாட்டாங்க. அப்ப மாணவர்கள் என்ன பண்றாங்க, ஹாஸ்டலுக்கு வாங்க, கா காலேஜுக்குள்ள யூனிவர்சிட்டிக்குள்ள போனதானே உங்களை கேள்வி கேட்பான், அது ஒரு அறிவியல் தொழில்நுட்ப கல் பல்கலைக்கழகம், அதனால நீங்க இங்கே வாங்கன்னு ஹாஸ்டல்ல கொஞ்சம் பிள்ளைங்க சந்திக்கிறாங்க. ஆனா ஹாஸ்டல்லையும் ஒரு லிமிட்டுக்கு மேல உட்கார்றதுக்கு அரங்கம் இருக்காதுல்ல, அது ஹாஸ்டல்ல. அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஒட்டுமொத்த யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்டும் ராகுல் காந்தியை தேடி அவர் இருக்கிற இடத்துக்கு போயிட்டாங்க. அவர் இருக்கிற இடத்துக்கு போய் அவரோட பேசுறாங்க. எவ்வளவு கே வண்டியில கேரவன்ல ஏறி அப்படியே நின்று அடிச்சு பேசுறாரு. கீழே ஆயிரக்கணக்கான மாணவர்கள், இளைஞர்கள் திரண்டு இருக்காங்க. இதுதான் அச்சுறுத்தல் அவங்களுக்கு. ஐயோ, இளைஞர்கள் எல்லாம் மொத்தமா திரட்டுறாரே, யங்ஸ்டர்ஸ் அடுத்த தலைமுறை இவர் பின்னாடி போகுதே அப்படின்ற ஒரு அச்சுறுத்தலும் அச்சமும் தான் இந்த கும்பலை தப்பு தப்பா வேலை செய்ய வைக்கிது. இதுக்கடையில நேற்று பீகார் போயிருக்காரு. ஏற்கனவே பீகார்ல நிதிஷ்குமார் யாதவ் பல்ட்டி அடிச்சது உங்களுக்கு தெரியும். திடீர்னு இந்தியா கூட்டணில இருந்து வெளியேறி அதை பல்ட்டி அடிச்சு அதை என்ன பண்ணாருன்னு உங்களுக்கு தெரியும். நாளைக்கு அதை கூட நம்ம விரிவா பேசுவோம். அவர் பல்ட்டி அடிச்சு போயிட்டாரு. ஆனா பீகாருக்குள்ள பிரச்சனை வரும்னு பார்த்தா பீகார்ல இருக்கிற மக்கள் எல்லோரும் தேஜஸ்வி யாதவ் கூட சேர்ந்து இவரை அன்பா ஆற தழுவி இவரை வரவேற்று மிகப்பெரிய அளவுல பீகார்ல சக்சஸ்ஃபுல்லான நடைபயணம் ரெண்டு நாள் ஆகி போச்சு. மக்கள் கொண்டாடி தீர்த்துட்டாங்க. அதை முடிச்சுட்டு தான் இவர் எங்க போறாரு, மேற்கு வங்கத்துக்கு போறாரு. ஏற்கனவே மேற்கு வங்கத்துல ஒரு சுற்று போயிடாச்சு. மேற்கு வங்கத்துக்குள்ள நுழையிறாரு. நுழையிற இடம் தான் இந்த ஊரு, மால்டான்ற மாவட்டம். அந்த மாவட்டத்துக்குள்ள நுழையும் போது சம்பந்தமே இல்லை, அவ்வளோ கூட்டம், மக்கள் நெருக்கி தள்ளுற அளவுக்கு கடூரமான கூட்டம். அவ்வளோ மக்கள் வந்து பார்க்க வர்றாங்க ராகுல் காந்தியை. அவ்வளோ மக்களோட அவர் பேசுறாரு. அவ்வளோ கூட்டம் வந்து நிக்குது. இது பிஜேபிக்கு எரிச்சலையும் கடுப்பையும் ஏற்படுத்துது. மம்தாவுக்குமே இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லா பார்ப்பனர்களுக்கும் அவர்கள் ஜெயிக்கிறதான் பெரிய விஷயமா பார்ப்பாங்க. ஏற்கனவே மம்தா ஒரு உள்ளடி வேலையை பார்த்தாங்க. இவர் வர்றா, ராகுல் காந்தி வர்றாரு, மேற்கு வங்கத்துக்குள்ள வர்றதை பத்தி எங்ககிட்ட பேசவே இல்லை, எங்களுக்கு தகவலே தெரிவிக்கல அப்படின்னு அடிச்சு விட்டாங்க. ஒரு மாநிலத்துக்குள்ள நுழையும் போது எப்படி தகவல் தெரியாம நுழைவாங்க? ஏன்னா பாதுகாப்பு ஏற்பாடெல்லாம் மாநில அரசு பண்ணணும். அதனால தகவல் தெரியாம வர முடியாது. ஆனா வந்து அவங்க தகவல் தெரிவிக்கல, அதனால நான் அவருடைய நடைப்பயணத்துல நான் கூட சேர்ந்து நடக்க மாட்டேன் அப்படின்னு அம்மா அக்கா தீதி தீதி மம்தா பானர்ஜி அடிச்சு விட்டாங்க. ஏற்கனவே அங்க ஒரு உள்ளடி வேலை ஒன்று பார்த்து வச்சிருக்கிறாங்க. மம்தா பானர்ஜி அறிவிச்சிட்டாங்க, இங்கே நாங்க வந்து தனிச்சு நிக்க போறோம் அப்படின்னு. இது ஊருக்கே தெரிஞ்சதுதான். மம்தா எல்லாம் ஒண்ணும் சேர்க்கவே முடியாது. அவங்க பார்ப்பனிய சிந்தனை முழுக்க முழுக்க நிறைஞ்சு வழியிற அந்த கன்னிங் ஃபெல்லோவா இருக்கிறவங்க தான் மம்தா. அதனாலதான் பொய்யா ஒரு உள் ஏற்பாடு பண்ணி காவல்துறையினுடைய ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு விவசாயிகள் போராடிட்டு இருக்கும்போது எங்க மார்க்சிஸ்ட் அரசை எதிர்த்து communist அரசை எதிர்த்து விவசாயிகள் போராடுறாங்க. அவங்க நிலத்தை எடுத்துட்டோம், டாட்டாவுக்கு ஆலை எடுத்து கொடுக்கறதுக்கு நிலத்தை எடுத்துட்டோம், அந்த நிலத்தை ஒப்படைச்சாச்சு. ஒப்படைச்ச பிறகு இந்த போராட்டத்தை நடத்தினாங்க மம்தா. அதுல ஒரு உள்வேலை என்ன பண்ணாங்க, போலியா சில பேரை போலீஸ்காரங்க மாதிரி வேஷம் போட வச்சு துப்பாக்கியை ஏந்தி விவசாயிகளை சுட்டாங்க. இப்ப மக்கள் என்ன நினைச்சாங்க, communist அரசு தான் விவசாயிகளை சுற்றுச்சுன்னு. அதனாலதான் ஆட்சியே கவிழ்ந்தது, communist ஆட்சியே போச்சு. அதுக்கு பிறகு மம்தா ஆட்சிக்கு வர்றாங்க. இப்பதான் மம்தா கூட இருந்து இந்த உள்வேலை செஞ்சவன் பிஜேபியில போய் சேர்ந்துட்டான். இந்த டக்காலிட்டி வேலையை பூரா பண்ணாலும் பிஜேபியில சேர்ந்தாச்சு. அவர் வெளியே வந்து பிரஸ் மீட் பண்ணி அந்த ஏற்பாடு பண்ணதே இவங்க சொல்லி தான் நாங்க ஏற்பாடு பண்ணோம், இவங்க தான் இந்த உள்ளடி வேலையை செஞ்சாங்க, துப்பாக்கியால சுட்டதே இவங்க தான் அப்படின்னு அவர் இன்னைக்கு சொல்றாரு. எங்க பதினஞ்சு வருஷம் கழிச்சு இங்க அதுக்குள்ள எல்லாம் முடிஞ்சு செட்டில் ஆயிட்டாங்க அம்மா மம்தா பானர்ஜி. நல்லா செட்டில் ஆகி ஒரு கலவர கும்பலை நல்லா தெளிவா உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மேற்கு வங்கத்துல கம்யூனிஸ்டுகள் ஆட்சி செய்கிற வர ஒரு இடத்துல பிஜேபி ஜெயிக்க முடியல. இன்னைக்கு பாதிக்கு பாதி பிஜேபி வளர்ந்து நிக்குது. அது காரணம் மம்தா அவர்களுடைய பார்ப்பனிய சித்தாந்தத்தினால தான், அல்லது சமூக நோக்கம் இல்லாத அரசியலற்ற தன்மையால தான் எடி உள்ள வர்றாங்க. அதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த சூழ்நிலையில தான் ராகுல் காந்தி உள்ள போகிற போது எப்படி வந்து விழுகுது, எப்படி தாக்கப்பட்டாங்கன்னே தெரியல. கரெக்டா குறி வச்சு அவருடைய போற கார்ல கல்லை தூக்கி அடிச்சிருக்கான். கல்லை தூக்கி அடிச்சதுல என்ன ஆயிருக்கு அப்படின்னா, நல்ல வேளை அவர் முதல் சீட்ல உட்காந்துருக்காரு, முன்னாடி சீட்ல. பின்னாடி இருக்கிற கண்ணாடி உடஞ்சி சுக்கு சுக்கா ஆயிருச்சு. இத்தனைக்கும் பல ஆயிரம் மக்களுக்கு நடுவுல நின்றுட்டு இருக்கிற ராகுல் காந்தியுடைய கார் மேல கண்ணாடியை போட்டு ஒரு நூல்ல அவர் வந்து தப்பிச்சிருக்கிறார். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இது என்ன சொல்லி கிளப்புறாங்க? ஒரு பக்கம் நிதிஷ்குமாரோடைய ஆட்கள் தான் இது மாதிரி செஞ்சாங்க, அவர் அடிச்சிட்டாங்க, அவர் காரை உடைச்சிட்டாங்க, அவருக்கு பாதுகாப்பு இல்லை. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க, பிஜேபி காரங்க அடிச்சிருக்க கூடும், அவங்க தான் இந்த வேலையை பார்த்திருப்பாங்க, மேற்கு வங்கத்துக்குள்ள நுழைய விடக்கூடாதுன்னு அவங்க வேலை பார்த்திருக்காங்க. இன்னொரு கருத்து என்ன சொல்லப்படுகிறது, ஏற்கனவே மம்தா பானர்ஜிக்கு காண்டில தான் இருக்கிறாங்க, ஒருவேளை நைஸா அவங்களே கிளப்பி விட்டு கூட நிக்கலாம் என்றும் பேசப்படுகிறது. ஆக இந்த இந்தியா கூட்டணியை வலுவாக்கி இந்தியா கூட்டணியின் மூலமாக காங்க பிஜேபியை வென்று ஒரு கூட்டணி ஆட்சியை உருவாக்குவது அப்படின்றது ரொம்ப சாதாரண விஷயம் இல்ல. கடுமையான உழைப்பையும் நிறைய தியாகத்தையும் மனசாட்சியோட நடக்க முடியாத ஒரு மனுஷ கூட்டத்தோடையும் பயணிக்க வேண்டிய ஒரு சூழல்ன்றத வெளிப்படையா நம்ம பேசித்தான் ஆகணும். அதனாலதான் நிதிஷ்குமார் நேற்று மாறி இருக்காரு. இது என்ன காட்டுது அப்படின்னா, ஒரு இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு த தலைமை பொறுப்புல இருக்கிறவர் தான் ராகுல் காந்தி. அவர் உள்ள ஒரு மாநிலத்துக்குள்ள போகும்போது அவரை பாதுகாப்பதற்கான சட்ட ஒழுங்கு கிடையாது. இன்னொரு விஷயம், ஈஸியா நம்ம அவரை அடிச்சுக்கலாம், ஈஸியா அவரை அவமானமா பேசிக்கலாம், ஈஸியா அவரை வந்து இது பண்ணிக்கலாம், தடை பண்ணிக்கலாம், அவர் மேல கேஸ் போட்டுக்கலாம் அப்படின்ற தைரியம் காவிகளுக்கு வந்திருக்குன்னா அது ஜனநாயகத்துக்கு விரோதமா வந்திருக்குன்னு அர்த்தம். சோ வேடிக்கை பார்க்க முடியாது. ஒரு நூலிலையில இன்னைக்கு ராகுல் காந்தி தப்பிச்சிருக்கிறார். நாளைக்கு வேற மாதிரி ஆயுதங்களை எடுத்து ஏதாவது பண்ணா அது பெரிய நாட்டுக்கே அவப்பெயராயிரும். இன்னைக்கு சங்கிகள் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த நாடு சட்ட ஒழுங்கு இல்லாம நாசமா போச்சுன்றத நேத்து தேர்தலில் பார்த்தோம். ஒரு மாநகராட்சி தேர்தல ஒரு மேயரை செலக்ட் பண்றதுக்கே இத்தனை ஒரு முப்பத்தாறு ஓட்டுல இத்தனை கோல்மால் பண்ண தெரிஞ்ச இவனுங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பல கோடி ஓட்டை பார்க்கும்போது என்னென்ன பண்ணுவாங்கன்னு இறங்கி அடிப்பானுங்க. இந்த இறங்கி அடிப்பேன் நம்புற இந்த கூட்டத்தை அடிச்சு ஓட விடுற வேலையை நம்ம பார்க்கணும். முத தென்னிந்தியாவை கைப்பற்றி ஸ்ட்ராங்கா வேலையை போட்டு வச்சுக்கணும். காவி கலரே ஏரியாக்குள்ள தெரியாத அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருந்துக்கணும். அப்புறம் வட இந்தியால ஒரு ஒரு மாநிலமா அடிச்சு தூக்க வேண்டியதுதான், நம்பிக்கை அடிச்சு உள்ள போக வேண்டியதுதான்.
ஆனா ராகுல் காந்தி மீது இப்படியான ஒரு தாக்குதலை செஞ்சிடலான்னு உனக்கு தில்லு இருந்துச்சுன்னா முதல்ல மறந்துருங்க. நாளைக்கு மொத்தமா மண்ணை கவர்றதுக்கும் உங்களுக்கே அது ரிவீட் ஆயிரும், ஞாபகம் வச்சுக்கோங்க.